Kadavul Arul TV நேயர்களுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக சனி வக்ர நிவர்த்தி பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான காலகட்டம். சரி சாமி, இவ்வளவு நாளாக சக் அதாவது சனி வக்ர நிவர்த்தி வக்ரம் எல்லாமே சொல்லிட்டே இருக்கீங்க, எங்களுடைய பிரச்சனைகள்லாம் எப்போ தீரும்? இப்போ சனி வக்ர நிவர்த்தி ஆகிறது பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். சக்தி ஜோதிட குழு உங்களுக்கு ஒரு ஒரு மாத பலன்களையும் வருட பலன்களையும் கிரகச்சாரங்கள், கிரகம் மா வருஷ கிரகங்களுடைய மாற்றங்கள் எல்லாவற்றையும் சொல்லிட்டு வரும். இப்போது சனி வக்ர நிவர்த்தியை பற்றி அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் ஆகிய நானும் ஐயா ஹரிஹர சர்மாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சனி வக்ர நிவர்த்தி எந்த இடத்துல வக்கரமாக இருந்தார், எந்த இடத்துல வக்கர நிவர்த்தி ஆகிறார், இந்த காலகட்டத்தில் என்னென்ன மாற்றங்கள் வரும், சனியினுடைய பார்வை எப்படி இருக்கும், இது பொதுவாகவே எப்படி இருக்கும், மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத பற்றி அந்த கோச்சாரம் எப்படி இருக்குன்றத ஐயா ஹரிஹர சர்மா ஐயா சொல்லுவாங்க.
நமஸ்காரம். சனி பகவானை பொறுத்தளவுக்கு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் நம்ம இப்போ எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அவர் பெயர்ச்சி அடைஞ்சார். எங்கேருந்து பெயர்ச்சி அடைஞ்சார்? மகர ராசியிலேருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி அடைஞ்சார். இதுக்கு நடுப்புற இதில் ரெண்டு வக்ரம் வந்துச்சு, ரெண்டு வக்ர நிவர்த்தியும் வரும். அது என்ன வக்ர நிவர்த்தி? வக்ரம் அப்படின்னாக்க பலம் இழந்தது, ரிட்ராகேஷன், பின்னோக்கி செல்லக்கூடியது. அப்போ சனி பகவானை பொறுத்தளவுக்கு பின்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டங்கள் அவர் கொடுக்கக்கூடிய நல்ல பலன்களையும் கெடுக்கக்கூடிய நல்ல பலன்களையும் தன்மையும் குறைப்பார் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. வக்ரம் ஆகக்கூடிய காலகட்டங்களில் அவர் செயலற்ற தன்மையில் இருப்பார். அப்போ அந்த செயலற்ற தன்மையில் இருக்கும் பொழுது அவர் கொடுக்கக்கூடிய கெடுபலன்களை குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, நற்பலன்களையும் குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன ஒன்று ஒன்று சனி பகவானை பொறுத்தளவுக்கு லௌகீகத்தில் உள்ள வாழ்க்கையில் உள்ள இன்பங்கள் அத்தனையும் கொடுப்பாரு. பட் சின்ன சின்ன ப்ராப்ளங்களையும் கொடுப்பாரு. அப்போ அதை தாங்கக்கூடிய தன்மை நமக்கு வேணும். இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. சனி கொடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது அப்படின்றா நம்மளுடைய வேதத்தில் ஒரு அங்கமான ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அப்போ இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு மேஷம் முதல் மீனம் வரகலம் எத்தனை நாள் அப்படின்னாக்க பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கக்கிழமை சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். எந்த நட்சத்திரத்தில்? புரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில்.
அதுக்கு அடுத்தது அவர் மாறக்கூடிய காலகட்டங்கள், அதாகப்பட்டது கும்பத்தை விட்டு மீனத்துக்கு போகக்கூடிய காலகட்டங்கள், அதுக்கு பேர் பெயர்ச்சி அப்படின்னு பேர். நம்ம இப்போ சொல்கிறது எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கப்படி ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு மீன ராசிக்கு போகிறாரு. அப்போ அந்த மீன ராசிக்கு போகக்கூடிய இடைப்பட்ட காலகட்டங்கள் அப்படின்றது சற்றேறக்கூடிய நூற்றி பத்து நாள் அவர் வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ இந்த காலகட்டங்கள் ரெண்டரை வருஷம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அஷ்டமத்து சனி அப்படின்றது கர்க்கடகத்துக்கும், அர்த்தாசிரம சனி அப்படின்றது விருச்சிகத்திற்கும், அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மகரம், கும்பம், மீனத்துக்கு ஏழரை சனி. அப்போ இந்த கடந்த காலகட்டங்களில் இந்த அஞ்சு ராசிக்காரங்களும் அதிகமாக பாதிக்கப்பட்ட ராசிகள். ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாசிரம சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி, விரயச்சனி அப்படின்றது அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த சனி வக்ரம் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்களில் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன நற்பலன்களை செய்வாங்க அப்படின்றத பற்றியும் எளிய பரிகாரங்கள் என்னென்ன செய்யலாம் அப்படின்றத நம்மளோட அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது சனி பகவான் மகர கும்ப ராசிகளுக்கு அதிபதியானவர். மேஷத்தில் நீச்சமாகவும் துலாத்தில் உச்சம் பெற்றும் இருக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த சனி பகவானுக்கு கொடுத்த காரகத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட சாஸ்திரத்தில் உங்களுடைய ஆயுளை நிர்ணயம் பண்ணக்கூடிய ஆயுள் காரகன்னு சொல்லக்கூடியவர் சனி. அதே மாதிரி ஜீவனம், நீங்கள் எந்த வகையில் வந்து உங்களுடைய டே டு டே லைஃப், அதாவது உங்களுடைய உத்தியோகம், உங்களுடைய தொழில் என்ன மாதிரியான அனுபவத்தை கொடுக்கும். அதனால் சனியினுடைய மாற்றம் உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழிலில் மாற்றம் வரும், உங்களுடைய உடல் நலத்தில் பின்னடைவை கொடுக்கும், இந்த மாதிரி விஷயங்களை செய்யும். அது தவிர பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆறு எட்டு பன்னெண்டு இந்த இடத்துக்கெல்லாம் வந்து ஆதிபத்தியத்தை வச்சு கொள்ளக்கூடியவர். அதனால் இவர் சனி பகவான் சொல்லும் பொழுது அவர் என்னென்ன பிரச்சனைகளை கொடுப்பார், உடல் நலத்தில் என்ன கேடுகளை கொடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கழிவு பாதைகளில் உபாதைகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது யூரினரி இன்ஃபெக்ஷன், இந்த ஃபீக்கல் மேட்டர்ஸ், அந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதிகமாக வரும், வரக்கூடிய வாய்ப்புகள், கிட்னி பிரச்சனைகள், கிட்னி ஸ்டோன் வரக்கூடியது, கிட்னி வந்து செயலிழந்து போகக்கூடியது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். எலும்பு தேய்மானம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிரச்சனைகள், அதாவது சனி பகவானால் பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்களேனால் எலும்பு தேய்மானம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பல்லு சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பண்ணலாம் அப்படின்னா சனி பகவான்னு சொல்லக்கூடியவர் வந்து இந்த கீழ்த்தட்டு மக்களில் ஒருவராக சொல்லப்படுகிறார். சனி உச்சமோ ஆட்சியோ பெற்றிருந்தால் பார்த்தீங்கன்னா கீழ்த்தட்டு மக்களினுடைய ஆதரவு மிகவும் அதிகமாக இருக்கும். பொதுவாகவே அந்த அரசியலில் பார்த்தீங்கன்னா பெரிய பொசிஷனுக்கு வர்றவங்களுக்கெல்லாம் வந்து சனியினுடைய ஆட்சியோ உச்சமோ இருந்தால் மட்டுமே அவர்களால் மக்களை திரட்டி கொண்டு மேலிடத்தில் வந்து நிற்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சனி பகவானுடைய திசை வரும்போது பார்த்தீங்கன்னா சில பெரிய அரசியல்வாதிகள்லாம் வந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்திருக்கிறதாவே ஜோதிட சாஸ்திரம் ஜோதிடத்தில் சொல்லியிருக்காங்க.
சரி, இப்போ ஜோதிடத்தில் பார்த்தீங்களேன்னா சனி பகவானுக்கு வந்து காகத்தை குறித்து சொல்கிறாங்க. அதனால் வந்து காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறது ஒரு எளிய பரிகாரம். சனிக்கிழமை சனிக்கிழமை சுடசாதம், அதாவது புதுசாக செஞ்ச சாதத்தை வந்து காகத்துக்கு வைக்கிறதன் மூலியமாகவும், எள்ளு, அதாவது த பித்ருக்கள் இல்லாதவங்க, தாய் தகப்பனார் இல்லாதவங்க வந்து எள்ளு ரெண்டு சேர்த்து அதோட வைக்கிறதன் மூலியமாகவும் உங்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் எல்லாமே நிச்சயமாக போகும். அது தவிர பார்த்தீங்கன்னா விநாயகர் இல்லைன்னா வந்து ஆஞ்சநேயர், இவங்க ரெண்டு பேருமே சனியை, அதாவது எல்லா கிரகங்களையும் கட்டினவர்கள்னு சொல்லக்கூடியவர்கள். அதனால் இவர்கள் ரெண்டு பேரையும் வந்து விடாமல் வழிபட்டு வரும் பொழுது கண்டிப்பாக சனியினுடைய தொல்லையின் மூலிய தொல்லைகள் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எள்ளு தானம் கொடுக்கறது, நல்லெண்ணெய் தானம் கொடுக்கறது, இரும்பு தானம் கொடுக்கறது, அது தவிர லோயர் லேபர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய உடல் உழைப்பு செய்யக்கூடியவர்கள், அதாவது எப்படின்னா இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் இது வந்து வீடு உடைக்கிறது, டெமாலிஷன் பண்ணுறவங்க, அது தவிர வந்து வண்டி வாகனங்கள் ஓட்டுறவங்க, எர்த்து மூவர்ஸ், அந்த மாதிரி பெரிய வண்டிகளை ஓட்டுறவங்க, உடல் உழைப்பில் வந்து இந்த மண் மண் கொத்துறவங்க, பள்ளம் நோண்டுறவங்க, ரோடு போடுறவங்க, ரோடு கான்ட்ராக்ட் போடுறவங்க, இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா உடல் உழைப்பில் செய்கிறவங்க. அவங்களுக்கு இரும்பின இரும்பு சம்பந்தமான, அதாவது பாண்டு இல்லைன்னா வந்து மண்வெட்டி, கடப்பாறை, இந்த மாதிரி விஷயங்கள் வாங்கி தானம் கொடுக்கறது ஒரு நல்ல விசேஷத்தை கொடுக்கும். பொதுவாகவே வந்து பார்த்திங்களேனால் இந்த பேரிச்சம்பழம், அதுக்கப்புறம் வந்து நாவல் பழம், இந்த மாதிரியான விஷயங்கள், அதே மாதிரி பாவக்காய், எள்ளு, நல்லெண்ணெய், இது எல்லாம் வந்து தானம் கொடுக்குறீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி சனிக்கிழமை அன்னைக்கு விநாயகர் கோவில்லையோ ஆஞ்சநேயர் கோவில்லையோ தயிர் சாதம் தானம் கொடுக்கறதன் மூலியமாக, அதாவது சாமிக்கு கொடுத்துட்டு எல்லாருக்கும் விநியோகம் கொடுக்கறதன் மூலியமாக உங்களுக்கு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் சனி பகவானால் அது நிச்சயமாக சூரியனை கண்ட பனி போல நிச்சயமாக போகும். ஐயா, எளிய காயத்ரி மந்திரம் இந்த சனி பகவானுக்கு சொல்லுங்க.
எப்பொழுதுமே சரணாகதி தத்துவம் அப்படின்றது சனீஸ்வரனுக்கு ரொம்ப பிடிச்சது. யாரால் ப்ராப்ளமோ அவங்கள்ட்ட சரணாகதி அடையிறது. அப்போ அந்த சனியுடைய காகத் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியாத். இதை எப்பொழுதுமே சூரிய உதயத்துக்கு அப்புறம் குறைஞ்சது ஒரு நாளைக்கு எட்டு ட்ரிப்பு. சனி பகவான் அப்படின்னா எண்ணிக்கை எட்டு, எட்டு எட்டு ட்ரிப்பு சொல்லணும். அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா சனிக்கிழமையில் சனி ஹோரையில் காலையில் ஆறு டு ஏழில் இந்த சனி காயத்ரியை சொல்லணும். இந்த சனி காயத்ரியை சொல்லி அவர்கிட்ட சரணாகதி அடையும் போது எளிய பிரச்சனைகள் எல்லாமே எப்படி சூரியனை கண்டுவிட்டு பனி விலகுது அதே மாதிரி விலகுமா விலகும். இதுக்கு அடுத்தது மேஷத்திலிருந்து மீனம் வரையிலும் இந்த சனி வக்ர நிவர்த்தி கிட்டத்தட்ட நூற்றி பத்து நாள். இந்த நூற்றி பத்து நாளும் எந்தெந்த ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் கொடுக்க போகிறாரு, என்னென்ன கெடுபலன்கள் கொடுக்க போகிறாரு அப்படின்றத பார்ப்போமா?
சிம்மராசி நேயர்கள், மகம் பூரம் உத்திரம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சூரியன்.
இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா கேது பகவான் ராசியிலே இருக்கார். இப்போ ஏழாம் இடத்துல சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆயிடுறார். வக்கர நிவர்த்தியாகி சம சப்தமத்தில் சனி பகவான் இருக்கிறது அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது. உடல்நிலையில் கண்டிப்பான தொய்வு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உடல்நிலையில் தொய்வு அப்படின்னா இந்த என்ன சொல்கிறது, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், அதாவது இது நீர் வெளியில் பிரியக்கூடிய இடங்கள் எல்லாத்துலேயுமே பிரச்சனை வரும். பாதங்கள்லாம் வந்து தண்ணி சேர்ந்து கால் உப்பக்கூடிய வாய்ப்பு. அதை தவிர எலும்பு மஜ்ஜைகள், எலும்புகள்லாம் பிரச்சனைகள், பல்லு இடுக்குகள் இதிலெல்லாம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு, கை கீழே அந்த மாதிரி இடத்துலலாம் கட்டி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் உடல்நிலையில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அதை தவிர பார்த்தோம்னா ஏழாம் இடத்துல சனி ஆட்சி பெற்று போகிறதுனால எதிர்பாலினத்தவர் உங்களை வந்து நிச்சயமாக உங்களை வெல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய பார்ட்னர்ஷிப்பை கெடுப்பார். அதாவது பார்ட்னர்ஷிப் தொழில் பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் சரி, பார்ட்னர்ஷிப் தொழிலில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நிச்சயமான பிரச்சனைகள் இருக்கும். இருந்தாலும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது, பணத்தை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் எதிர்பாலினத்தவர் மூலியம் பிரச்சனை இருக்கும். நண்பர்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரும். நண்பர்களோட அளவோட பழகிறது ரொம்பவும் நல்லது. தேவையற்ற பழக்க வழக்கங்கள் வச்சுக்காதது ரொம்பவுமே நல்லது. ஏன்னா ஏழாம் இடத்துல பார்த்தீங்கன்னா ராகுவோடு சேர்ந்த சனி, அதனால் ராகு எல்லா விதமான மாயையும் கொடுத்து உங்களுக்கு வந்து எல்லா விஷயத்தையும் உங்களுக்கே வர்ற மாதிரி காட்டி அவர் உங்களை கவுக்கிறதுக்கு பார்ப்பார். அதனால் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஒன்பதாம் இடம் உங்களுடைய ராசியையும் பார்க்குறார். அதை தவிர உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தையும் பார்க்குறார். சரி, இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் நாலாம் இடத்தையுமே பார்க்குறாரு. இது என்னென்ன விளைவுகளை கொடுக்கும்? அதை தவிர பார்த்தாலேயானால் இந்த உடல்நிலை பிரச்சனை ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதை தவிர இந்த நாலாம் இடம் ஒன்பதாம் இடத்தினுடைய பார்வைகள் இந்த சனி பகவான் மூலியமாக என்னென்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
நல்லா அருமையாக சொன்னீங்க. சிம்மம்னாலே அதிபதி சூரியன். எப்பொழுதுமே சூரியனுடைய ஒளியை வாங்கி தான் மற்ற கிரகங்கள் செயல்படுது அப்படின்றது. இதில் பார்த்தாக்க சூரியனுடைய புத்திரன் தான் சனி பகவான். எப்பொழுதுமே அப்பாவுக்கும் பையனுக்கும் ஆகுமா? ஆகாது. நேத்திர உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன் நேத்திர உபாதைகள் வரும் அப்படின்னாக்கா கேது அங்கே இருக்கார். கேது அப்படின்றது நுண்கிருமி, சூரியன் அப்படின்றது ஒளி. அப்போ இந்த சிம்ம ராசியை சேர்ந்தவங்களுக்கு நேத்திர உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? உண்டு. கூட ராகுவும் பார்க்குறாரு, இருதய தொடர்புடைய உபாதைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இதில் ஏதாவது ஒரு சின்ன சிம்டம் தெரிஞ்சால் கூட உங்களுடைய குடும்ப டாக்டரை அணுகிறது மிக சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். சரி, இதை தவிர சனி பகவானுக்கு விசேஷ பார்வை உண்டு. விசேஷ பார்வை அப்படின்றது மூணாம் பார்வை. இந்த மூணாம் பார்வையாக யாரை பார்க்குறாரு அப்படின்னாக்க உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான செவ்வாயுடைய வீட்டை பார்க்குறார். இந்த சிம்மராசியை சேர்ந்த உயர்கல்வி படிக்கக்கூடியவங்க, உயர்கல்வி அப்படின்றது I I T, J E E, NEET, I P S, I F S மற்றும் பிஹெச்டி படிக்கக்கூடிய இந்த சிம்மராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு ஞாபக மறதியை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பதவி உயர்வுக்காக போராடக்கூடியவங்களுக்கு அந்த பதவி உயர்வில் பிரச்சனை பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நம்ம எல்லாருக்குமே நல்லா போயிட்டுருக்கு, நமக்கு மட்டும் ஏன்டா இப்படி வருது அப்படின்னு நினைக்கக்கூடிய காலகட்டங்களை இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த வக்ர நிவர்த்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடமான விருச்சிகத்தை பார்க்குறார். இந்த நாலாம் இடம் அப்படின்றது வண்டி வாகனம் மற்றும் மாத்ருஸ்தானம். வண்டி வாகனங்களில் பழுது ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, விபத்துக்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அந்த ராகு இருக்கிறதுனால என்ன பண்ணுவார் அப்படின்னாக்கா, பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் நம்ம டூ வீலர், பழைய டூ வீலர் விற்றுட்டு புது டூ வீலர் வாங்கலாம், டூ வீலர் விற்றுட்டு கார் வாங்கலாம், காரை விற்றுட்டு சேடன் கார் வாங்கலாம் அப்படின்ட்டு ஒரு பிரம்மாண்டத்தை கொடுப்பார். ஆனால் அதில் குளறுபடியை கொடுப்பார். அப்போ இந்த நூற்றி பத்து நாள் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையிலும் புதிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடியது, வண்டி வாகனங்களில் புதிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறத தவிர்க்கிறது நல்லது. அதே போல் எங்கே புறப்படுறோமோ புறப்படுறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி புறப்பட்டுட்டோம் அப்படின்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கலாம். ரேஷ் டிரைவிங் போனியாச்சுனாக்க வண்டி வாகனங்களில் கெண்டங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா உண்டு. ஸோ இப்போ இந்த பொறுத்தளவுக்கு சிம்ம ராசிக்கு பொறுத்தளவுக்கு சனி வக்ர நிவர்த்தி பற்பல கெடுபலன்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சாமி என்ன சாமி இப்படி சொல்லிட்டீங்க, இதுக்கு ஏதாவது எளிய பரிகாரம் சொல்லிட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க அதுவும் எங்களுக்கு கொஞ்சம் சௌரியமாக இருக்குமே அப்படின்னாக்க கண்டிப்பாக சொல்கிறேன், ஒன்றும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. நீங்கள் வீட்லேயே சிம்பிளாக செய்யக்கூடிய பரிகாரங்கள் இந்த நூற்றி பத்து நாள் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையிலும் டெய்லி சூரிய உதயத்திற்கு அப்புறம் சனி காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். சிம்மத்துக்கு ஏழில் கெண்டச்சனி நடக்குது. அப்போ சரணாகதி அடைஞ்சோம்னாக்க சிறப்பாக இருக்கும். சரி, இதை தவிர ஒவ்வொரு திங்கக்கிழமையும் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு விநாயகருக்கு வெற்றிலை மாலை சாத்திக்கிட்டு விநாயகருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க சனி பகவானை தடுக்கக்கூடிய அடுத்த இறைவன் அப்படின்றது எம்பெருமான் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் வாங்கி மாரில் சாத்திட்டு வாங்க. அவர் மனம் குளிரும் போது சனி பகவானால் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் அத்தனையும் விலகுமா விலகும். இந்த எளிய பரிகாரம் செய்யுங்க. இதை தவிர இந்த தூய்மை பணியாளர்களுக்கு பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு மூணு மூணு சாப்பாடு, ஏதாவது ஒரு சாப்பாடு, அதுலேயும் பார்த்தோம்னாக்கா விசேஷம் அப்படின்னு பார்த்தாக்க தயிர் சாப்பாடு சனி பகவானுக்கு இஷ்டத்து, அடுத்தது எள் சாப்பாடு இஷ்டத்துன்னு. அப்போ அந்த தூய்மை பணியாளர்களுக்கு இந்த நூற்றி பத்து நாளும் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையிலும் சட்ட இருக்கிற நூற்றி பத்து நாளும் தூய்மை பணியாளருக்கு ஒரு மூணு மூணு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. என்ன சாமி சாப்பாடு வாங்கி கொடுத்தா என்ன ஆகும் அப்படின்னாக்க, வாய் வாழ்த்தாவிட்டாலும் வயிறு வாழ்த்தும். ஒருத்தருக்கு வந்து நீங்கள் என்ன தான் பணம் கொடுங்க, மேலே உள்ள சட்டை பையில் வச்சுப்பார், கீழே உள்ள பேண்ட்டு பையில் வச்சுப்பார், பனியனை கழட்டி வச்சுப்பார், எல்லாத்தையும் வச்சுப்பார். ஆனால் இந்த ஒரு ஜான் வயிறு, என் ஜான் உடம்புல ஒரு ஜான் வயிறு, அதுக்கு அந்த இந்த வயிறு நிரம்பிடுச்சு அப்படின்னு சொன்னாக்க அதுக்கு மேலே அவருக்கு என்ன விருப்பப்பட்ட பதார்த்தமாக இருந்தாலும் சரி, அது ஜிலேபியாக இருந்தாலும் பாதுஷாவாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சாப்பிட முடியாது. அப்போ வாய் வாழ்த்தாவிட்டாலும் வயிறு வாழ்த்தும். வயிறு வாழ்த்தும் போது அந்த சனி பகவானால் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் அத்தனையும் தீருமா? இது தீரும். இது என்னுடைய அனுபவத்திலேயே கண்ட பலன்கள். இதை செய்யுங்க, பிரச்சனையை விட்டு வெளியில் வாங்க. சரி, இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி நூற்றி பத்து நாள் என்ன நல்ல பலன் என்ன கெடு பலன் அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளுடைய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரவங்க சொல்லுவாங்க.
ஐயா, சிம்ம ராசியை பொறுத்தவரையிலும் ஏழாம் இடத்தில் ஆட்சி பெற்ற சனி இருப்பது ஆறு ஏழுக்கு உண்டானவர். அதனால் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய பதவி, அதை தவிர உங்களுடைய புதிய வேலை மாற்றம், இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய இடம். அதாவது பதவின்னு சொல்கிறது வந்து புதிய வேலையை குறிக்கக்கூடிய விஷயம். அந்த புதிய வேலை கிடைக்கிறது, அதை தவிர புதிய கடன் வாங்கிறது. இந்த ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது ருண ரோக சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அவர் வந்து ஏழாம் இடத்துல போய் நிற்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனை வரும். நண்பர்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தேவையற்ற சவகாசம், தேவையற்ற உணவு பழக்கங்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. பிரச்சனைகள், பேச்சில் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். கழிவு பாதைகளில் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர எலும்பு பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை வந்து சனி பார்க்கறது அப்படின்னு பார்க்கும்பொழுது தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். வெளிநாடு போய் படிக்கணும்னு இருக்கிறவாளுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சரியான யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கம்மி. அது தவிர பார்த்தாலேயானால் ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்கறதுனால உங்களுடைய பதவி அந்தஸ்து கௌரவம்லாம் ஏறக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும், பணவரவு நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும், உங்களுக்கு சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொல்லைகள் வந்து கீழே உங்கள் கீழே வேலை செய்கிறவர்கள் மூலியமாக தொல்லைகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுவும் பார்த்தாலேயானால் படிக்கக்கூடிய மாணவர்கள் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுகிறவாளுக்கெல்லாம் நிச்சயமாகவே ஒரு சேலஞ்சு தான். ஏன்னா பத்து தரம் படித்தாலும் மனசில் நிற்காது.
மனசில் வந்து தியானம், மனசில் வந்து ரொம்ப கான்சன்ட்ரேஷன் ஃபெயிலியர் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஒரு தடவைக்கு பத்து தரம் படிக்க வேண்டிய காலகட்டமாக அமையும். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தாலேயானால் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இருந்தாலும் அரசாங்கத்தினுடைய, அதாவது கவர்மெண்ட் அந்த ப்ராப்பர்ட்டியினுடைய இது எல்லாத்தையும் ஒழுங்காக பார்த்துட்டு, என்கம்ஃபரன்ஸ் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் பார்த்துட்டு அதை உரிமையாளர்கள்லாம் பார்த்துட்டு வாங்குறது ரொம்பவுமே நல்லது. வண்டி வாகனங்களில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. ஏன்னா நாலாம் இடத்தை பார்க்கும்பொழுது வண்டி வாகனங்கள் மூலியமாக சுகங்கள் குறையும். அதன் மூலியமாக ஏதாவது ஆக்சிடெண்ட் அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்கர நிவர்த்தி வந்து எண்பது விழுக்காடு மட்டுமே ஏற்றத்தை கொடுக்கும். இருப்பினும் ஒரு ஒழுங்கான எதிர்பாலினத்தவர் மூலியமாகவும் சரி, நண்பர்கள் மூலியமாக, கூட்டாளிகளின் மூலியமாக ஒரு நேர்மையான முறையில் இருக்கும் பொழுது உங்களுக்கு வரக்கூடியது நிச்சயமாக குறையக்கூடும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.